அண்மை செய்தி, நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், இப்ப மணிமுத்தாறு அருவியில தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது, சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கூடுதல் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பூர்ணிமா, நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி அருகே உள்ள மணிமுத்தாறு அருவி என்பது ஆண்டு முழுவதும் தண்ணீர் விழக்கூடிய அருவியாகும். இந்த மணிமுத்தாறு அருவியில் தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருவார்கள். இந்த நிலையில் கடந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக கடந்த இருபத்தி மூணு நாட்களுக்கு பிறகு நேற்று முன்தினம்தான் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மணிமுத்தாறு அருவி என்பது சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் இன்று வார விடுமுறை நாள் என்பதால் இன்று காலையிலிருந்து பொதுமக்கள் மிக அதிகமாக வந்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் தங்களுடைய இந்த நிலையில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை அல்லது மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் அறிவித்த நிலையில் தற்போது நெல்லையில் பரவலாக மழை பெய்து கொண்டு வருகிறது. இந்நிலையில் மணிமுத்தாறு அருவியில் இன்று காலையிலிருந்து சற்று கூடுதலாக தண்ணீர் என்பது மிக அதிகமாக விழுவதன் காரணமாக இன்று காலை எட்டு மணியிலிருந்து சுற்றுலா பயணிகள் அங்கு ஆர்வமாக குளித்துக் கொண்டு வருகிறார்கள். திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமல்லாமல் அண்டை மாவட்டம் மற்றும் வெளி மாநிலத்திலிருந்தும் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து இன்று காலையிலிருந்து இந்த மணிமுத்தாறு அருவியில் குளித்து மகிழ்ந்து கொண்டு வருகிறார்கள். மேலும் இதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பரவலாக மழை பெய்து வருவதன் காரணமாகவும் தண்ணீர் வரத்து என்பது அதிகரித்துள்ளதன் காரணமாகவும் சுற்றுலா பயணிகள் மிக மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். இதேபோல் மா பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கும் தற்போது தண்ணீர் வரத்து என்பது அதிகரித்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அவ்வப்போது பரவலாக மழை பெய்து கொண்டு வருகிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.